அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோழநாட்டான். ரொம்ப நாளாக இந்த தொட்டியில் வந்து பார்த்திங்கன்னாக்கும் இந்த எறும்புகள்லாம் வந்து குடியிருந்துகிட்டே இருக்குது. இதை வந்து நான் கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். ஆக்சுவலாக வந்து இதை ஒரு எக்ஸ்பிரிமெண்ட்டாக நான் செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். அதாவது என்ன எக்ஸ்பிரிமெண்ட் அப்படின்னு சொன்னால், நம்ம நினைவுகளுக்கு வந்து ஒரு சக்தி இருக்குதா இல்லையான்றதை வந்து நம்ம செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த நினைவுகளுக்கு வந்து சக்தி இருக்குது அப்படின்றத வந்து நான் நம்புகிறேன். அதை நான் நிறைய விஷயத்தில் நான் அனுபவிச்சிருக்கேன். அதுக்காக நான் இதை என்ன பண்ணினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தொட்டியில் இந்த எறும்பு கூட்டம் இருக்கிறது எனக்கு தெரியும். அப்போ வந்து நான் என்ன பண்ணேன்னா, எப்பெல்லாம் இந்த தொட்டியில் தண்ணி ஊற்றணும்னு நினைக்கிறேனோ அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னாக்கும் நான் இந்த தொட்டியில் வந்து தண்ணி ஊற்றுவேன். அப்போ இந்த எறும்பு கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா தன்னோட முட்டை எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து பக்கத்தில் இந்த சூட்கேஸ்க்கு அடியில் போயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னாக்கும் காஞ்ச உடனே வந்து பார்த்திங்கன்னாக்கும் கொஞ்சம் இந்த தொட்டியில் வந்து தங்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நான் இந்த தொட்டியில் இந்த செடியெல்லாம் எடுத்து வேறு இதில் வச்சுட்டு இந்த தொட்டியை வந்து அதுக்காகவே விட்டுட்டேன். நான் இந்த எறும்புகள் வந்து தங்குறதுக்காகவே விட்டுட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த தொட்டிக்கு நான் தண்ணி ஊற்றணும்னு நினச்சிட்டு ரொம்ப நாளாக உனக்கு தண்ணி ஊற்றலை, இந்த இந்த செடி இருக்குது பாருங்கள், இந்த செடிக்கிட்ட வந்து இன்றைக்கி நான் சொன்னேன், இன்றைக்கி உனக்கு தண்ணி ஊற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிவிட்டு இப்போ ஒரு கால் மணி நேரம் இருக்கும், ரொம்ப நாள் ஆச்சு உனக்கு தண்ணி ஊற்றி, இன்றைக்கி தான் நான் வீட்டில் இருக்கேன், அதனால் வந்து தண்ணி ஊற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். கொஞ்ச நேரத்தில் பாருங்கள், தண்ணி ஊற்ற போகிறோன்ற அந்த நினைவுகள் இந்த எறும்புகளுக்கு எட்டி இருக்குமா என்னன்னு தெரில. இன்றைக்கி மழை வர்றதுக்கான சூழ்நிலையும் இல்லை, மழை வரப்போகிறது எதுவும் இல்லை. பாருங்கள், வெயில் பயங்கரமாக கொளுத்திக்கிட்டு இருக்குது. இந்த எறும்புகள்லாம் பாருங்கள் அப்படியே முட்டையெல்லாம் தூக்கிட்டு சூட்கேஸ் கட்டியில் எப்பயும் போல் வழக்கமாக வர இடத்துக்கு வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ நம்மளுக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களில் நம்ம நினைவுகளுக்கு வந்து இன்னொரு உயிருக்கு நம்மளுடைய நினைவுகளையோ அல்லது தகவல்களையோ கடத்துகின்ற சக்தி இருக்குன்றது நிஜமாக இருக்குது. அதை தான் நான் இன்றைக்கி புரிஞ்சுக்கிட்டேன். நன்றி நண்பர்களே.